ஒரு யமனோடே நான் கொண்டு வாரே. ஒரு யமனோடே நான் கொண்டு வாரே. ஐயோ பாண்டவர்களே, உங்களுக்கு நான் வாரேடா கண்ணே. ஏமா ஏய், அப்பா அப்பா என்று அழைப்பீர்களே என்னை கண்ணே, நான் உங்களுக்கு அப்பா கிடையாதடா என்று எதிர்த்து நான் ஒரு யமனடா கண்ணே. உங்களுக்கு இந்த பொய்யான ஓலையை நான் எடுத்து வருகிறேடா கண்ணே. நீங்கள் இருக்கக்கூடிய நிலையாகப்பட்டது எப்படி தெரியுமா? தர்ம புத்திரருக்கே ஒரு பொய்யோலை கொண்டு வாரே. தர்ம புத்திரருக்கே ஐயோ மக்களா, ஒரு பொய்யோலை கொண்டு வாரே. அப்படி இருந்தாலும் கேளும் கண்ணே, தர்மத்தின் உருவாக வந்து எங்கள் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் உத்தம புத்திரர்கள் ஐவராஜாக்கள். உங்களுக்கு இந்த பொய்யோலையை மெய்யோலையாக்கி நான் வருகிறேனா கண்ணே. இது கொடுத்து அனுப்பியவன் யார் தெரியுமா? அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா கண்ணே? தரும என்ன கௌரவத்தே ஒரு யுகமுடைய காலம் போதா என் பொன்னானே பாண்டவர்க்கே யோகம்மா இந்த பொல்லாங்கே அது நேரம் போதா. அப்படி இருந்தாலும் கேளும் இறைவா, தான் என்று அகம் கொண்ட அந்த கௌரவருக்கு ஒரு யுகமாகப்பட்டது, ஒரு யுகமாகப்பட்டது முடிவதற்கு காலமோதான். உத்தம புத்திரர் ஐவர் ராஜாக்களுக்கு இது ஒரு பொல்லாத காலமோதான். அப்படி இருந்தாலும் நான் வரேண்டா என் மங்களா ஒரு யமன் ஓலை நான் கொண்டு வரேன். அப்படி இருந்தாலும் நான் இப்பொழுது எங்கு வந்திருக்கிறேன்? என் ஐவர் ராஜாக்கள் என்னுடைய பிள்ளைகள் வாழக்கூடிய இந்த இந்திரபிரசம் என்று சொல்லக்கூடிய நாட்டிற்கு வந்திருக்கிறேன். இந்த நாட்டை பார்த்தால் எப்படி இருக்கிறது தெரியுமா? என்ன அதிசயங்கள்லாம் இருக்கிறது தெரியுமா இறைவா? மாடு கட்டியே போரடித்தா இங்கு மாலாலே சண்டை என்பா.
அப்படி இருந்தாலும் என் பிள்ளைகள் வாழக்கூடிய இந்த சீமையிலே மாடை கட்டி போரடித்தால் மாளாத சன்னல் என்பார். ஆணை கட்டி போரடிக்குமா நகரம் எங்கள் பிள்ளைகள் வாழக்கூடிய இந்த இந்திர பிரசவமாகப்பட்டது. அந்த தேனூருகே மழை பொழியும் என் பிள்ளையோளோ இது சீமையல்லோ. அப்படி இருந்தாலும் கேளுங்கள் பெரியவர்களே, என் பிள்ளைகள் வாழக்கூடிய இந்த இந்திரபிரசம் என்று சொல்லக்கூடிய சீமையிலே தேனுருகி மழை பொழியும் எங்கள் உத்தம புத்திரர் ராஜாக்கள் வாழக்கூடிய சீமையிலே வடக்கே பார்த்தால் வாழமரை தோப்புகளோ, தெற்கே பார்த்தால் தென்னமரை தோப்புகளோ, கிழக்கே பார்த்தால் கொய்யா தோப்புகளோ மா தோப்புகளோ, எங்கு பார்த்தாலும் பசுமையாக பச்சையாக இருக்கக்கூடிய நாடு. இப்பேற்பட்ட நாட்டையா அந்த பாவியாக இருக்கக்கூடிய துரியன் பறிக்க எண்ணம் கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் எங்கள் பிள்ளைகள் இருந்தால் அவர்களை பார்த்து செல்லலாம். ஏனால் துரியன் கட்டளை சென்றவுடன் திரும்பி வர வேண்டும் என்று. ஆனால் காவலன் மந்திரி,
மகாராஜா
எங்கள் பிள்ளைகள் ஐவர் ராஜாக்கள் இருந்ததே உண்டானால் உங்களுடைய சித்தப்பா விதுர பெருமான் பாதசாரதியாக நடந்தே வந்திருக்கிறார் என்று சொல்லிவா.
சொல்லிட்டு மகாராஜா.
ஐயா, என்ன வார்த்தை?
மகாராஜா, உங்கள் சிறிய தந்தை அஸ்தினாபுரத்திலிருந்து இங்கு பாதசாரதியாக நடந்தே வந்திருக்கிறார்.
ஏ, யாரு? எங்கள் சிறிய தந்தையார் பாதசாரதியாக நடந்தே வந்திருக்கிறாரா?
ஆமாங்க.
எங்கள் சித்தப்பா வெறு பெருமானா?
ஆமாங்க.
தம்பிமார்களா, நமது சிறிய தந்தையார் நமக்காக நம் நம்மை வளர்ப்பதற்காக திருமணமே செய்யாது பிரம்மச்சாரியாக இருக்கிறார் அப்பா.
அண்ணா, ஆமா,
அவரை சித்தப்பா என்று நீங்கள் அழைக்க கூடாது, தந்தையே என்று அழைத்து வாயால் அழைக்க வேண்டும் அப்பா.
வெளியாகட்டும்
அப்பா அப்பா அப்பா.
மகனே மகனே, அப்பா.
அப்பா.
என் தந்தையாருக்காக நான் அமரக்கூடிய சிம்மாசனம் இருக்குது இல்லையா, அதற்கு மேலாக அதற்கு மேலாக சிம்மாசனத்தை அமைக்க வேண்டும்.
கேட்டு பார்த்தீர்களா பெரியோர்களே, என் பிள்ளையாக இருக்கக்கூடிய தர்மனுடைய வெள்ளந்தி குணத்தை கருத்ததெல்லாம் தண்ணீர் வெளுத்ததெல்லாம் பால் என்று உள்ளம் கொண்டவன் என்னுடைய பிள்ளை தர்ம. துரியோதன இடத்திலே சென்றவுடனே அனைத்து அரசர்கள் மன்னர்கள் அமரக்கூடிய சிம்மாதனத்தை விட ஒரு அடி தாழ்வான சிம்மாதனம் கொடுத்தான் எனக்கு. ஆனால் என் பிள்ளை தர்மராஜன் நான் அமரக்கூடிய சிம்மாதனத்தை விட ஓரடி உயர்ந்த சிம்மாதனம். உயர்ந்தது உயர்ந்தே போகட்டும், அவன் தாழ்ந்தது தாழ்ந்தே போகட்டும். கண்ணே மகனே.
வா வா வாருங்கள்
வா வாருங்கள் அப்பா.
காவியே கடலே போற்றி, ஊரெல்லாம் போறாங்க வர. கோவில்
என்ன வார்த்தை?
பாதத்திற்கு அப்பா, உங்களுடைய பிள்ளைகளை ராஜாக்கள் அப்பா, பன்னீரால் கால் கழுவி பட்டு பிதாபுரத்தால் உகைத்து உங்கள் பாதத்திற்கு உங்கள் பிள்ளைகள் வணக்கப்பா.
பிள்ளைகளா, இளவீர்களா கண்ணே, வார்த்தைக்கு வார்த்தை அப்பா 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 என்று அழைக்கிறேன் கண்ணே. இருந்தாலும் என்னடி படித்தபடினாலே மெய்வரோ நீதி தோய்த்தே மிகுந்த வீரரே வாழி பொய்வரோ நாளும் சொல்லா உத்தம புருஷோத்தமரே வாழி. கைதண்ணீர் சிலைவாள் ஏந்தி வெற்றி பல கண்ட வீரரே வாழி பொய்வரோ நாளும் சொல்லாம் உத்தமரே வாழி. புத்தி பெற்றே என் உத்தமரே வாழி. உத்தமரே நீங்கள் எத்தமதாகாதே, உத்தமரே நீங்கள் எத்தமதாகாதே. ஆதிசிவன் உலகத்தில் ஆண்டவன் அருளை. அப்படி இருந்தாலும் கேளுங்கண்ணே, ஓடோடி வந்து தந்தையார் வந்தவுடனே உங்கள் தந்தைக்கும் மேலாக என்னை பாவித்து என்னடி பணிந்ததால் உங்கள் மாமா சாட்சாத் எம்பெருமான் கண்ணபரமாத்மா அருளை பெற்று வாழ்ந்திருப்பார்.
உங்களுடைய ஆசீர்வாதப்பா. அம்மா பாஞ்சாலி, பாஞ்சாலி, என் தந்தையார் விதுரபெருமான் நடசாரதியாக அஸ்தினாபுரத்தில் இருந்து வந்திருக்கிறார்.
ஆமாம்,
உன் தந்தை வந்திருந்தால் உன் தந்தைக்கு எப்படி பணிவிடை வேலைகள் செய்வியோ அது போல என் தந்தையாருடைய பாதத்தை வணங்குப்பா.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. மாமா,
அம்மா பாஞ்சாலி,
மாமா, அப்படி இருந்தாலும் யார் தெரியுமா?
கண்ணே பாஞ்சாலி.
பாஞ்சாலி. எப்படி தெரியுமா மாமா? பாத பூஜை செய்தே மாமா, உங்கள் பாதத்தில் பாஞ்சாலி அநேக வணக்கம் மாமா.
ஆமாம் பெண்ணே பாஞ்சாலி, எழுதும் கண்ணே. இருந்தாலும் ஓடோடி வந்து என்னடி பணிந்தபடினால்
ஆமாம்.
கற்பினில் கரசே எந்தே கண்ணின் மணியே வாலி பொற்பெரும் அதற்கெல்லாம் பொருந்த போஜனமே இப்போவே தண்ணீரியோ இன்பமாய் வாழி வாழி என்னடி பணிந்தாதாலே வாழ்குமயிலே. நீ எந்த நாளோ பொங்கியங்குயிலே வாழ்குவாய் ஒரு நாளும் வாழ்வுகள் நேராமல், வாழ்குவாய் ஒரு நாளும் வாழ்வுகள் நேராமல். ஆதிசிவன் உலகத்தில் ஆண்டவன் அருளை பெற்று அப்படி இருந்தாலும் கதை கண்டே பாஞ்சாலி ஓடி ஓடி வந்து மாமா என்று பாராமல் தந்தையார் என்று எண்ணி பாதத்தை பணிந்துவிடுவான். கடை சூழ்ந்த உலகத்தில் ஆண்டவன் அருளை பெற்று பூவும் பொட்டும் தரித்து மாங்கல்யத்தோடு மகராசியாக வாழ்வாய் என்று ஆசீர்வாதம்.
ஆமாம், அப்படியே ஆகட்டும் மாமா.
அப்படியாக கண்ணே மகனே,
அப்பா, அப்படி இருந்தாலும் அப்பா, அசிலாபுரத்திலே இருந்து நீண்ட தூரமாக நடசாரதியாகவே வந்திருக்கிறேன் அப்பா. நீங்கள் எதுவும் மனதிலே நினைக்காவிட்டால் உங்களிடத்திலே ஒரு வார்த்தை கேட்கிறேன் அப்பா.
என் மனதில் ஒரு சஞ்சலமும் கிடையாது கண்ணே, நீ தாராளமாக கேட்கலாம்.
அப்படியாப்பா? நீதியோ நெறியுடனே உத்தமராகின்றாய் போற்றி.
இல்லாதவரே எங்கே இந்த சிறியோரை பொருட்டென்று எதுவிதே காரணமாய் வந்து எடுத்துரைக்கும் தந்தையாரே. ஆ எத்தனை தேடி நீங்கள் சிந்தையில் வாடி
கண்ணே கண்ணே,
எது காரணமாய் வந்தி தந்தையாரே?
என்ன வார்த்தை கண்ணே?
நிலத்திலே எத்தனை தேடி உங்களுடைய சிந்தையிலே உங்களுடைய முகமாகப்பட்டது வாட்டமாக அழுவு கண்ணீருமாக என்றுமே உங்கள் முகத்தை நாங்கள் அப்படி பார்க்க கிடையாதப்பா.
ஆமாம்
இன்று உங்களுடைய சிந்தையிலே வாழி ஏது காரணமாய் வந்துள்ளீரப்பா?
கண்ணே தர்மபுத்திரா, எதற்காக வந்த என்று கேட்கிறே கண்ணே.
அப்பா ஆமாப்பா,
நான் வந்த சமாச்சாரத்தை எப்படி சொல்வேன் பெரியோர்களே? இந்த பிள்ளைகளுடைய முகத்தை பாருங்கள். சிறிய நாள் முதல் இருந்து தந்தையார் முகத்தை பார்த்தது கிடையாது. இந்த தந்தையெல்லாம் பிள்ளைகள், இந்த அப்பாவி பிள்ளைகளை பார்த்தா இந்த நயவஞ்சகன் நாட்டை பறிக்க எண்ணம் கொண்டான். எதற்காக வந்தேன் தெரியுமா கண்ணே?
எதற்காகப்பா?
பாலரே சொல்வேன் கேளா, பாண்டுராஜனுக்கு மூத்த உச்சிலனா பெரிய தந்தை திருதராட்டிரமதுவே. கண்ணே மகளே, பிறவினில் உங்களை வரவோ சொன்னே இவர் ஓலையோ ஒன்று தந்தார், இதில் உள்ளடி யார்தான் கண்டார்?
அப்பா
கேளடா கண்ணே தர்மபுத்திரா,
வார்த்தையப்பா.
அப்பா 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 என்று அழைக்கிறீர்களே கண்ணே, இன்றைய தினத்தில் நான் உங்களுக்கு அப்பா கிடையாதடா கண்ணே.
ஆமாப்பா. ஆ
நான் உங்களுக்கு யமனடா கண்ணே, நான் உங்களுக்கு யமன்.
ஏப்பா ஏப்பா இப்படி சொல்றீங்கப்பா?
பாலரே சொல்வேன் கேளாய், பாண்டுராஜனுக்கு மூத்தே உங்கள் சீலனா பெரிய தந்த திருதராட்டித மகிமேன்.
மூத்தே
உங்களை விரைவினில் அஸ்தினாபுரம் வர சொல்லி இந்த ஓலையும் ஒன்று தந்தார். இதில் இருக்கக்கூடிய உள்ளடி யார்தான் காண்பார் கண்டே.
என்ன வார்த்தையப்பா? அப்பா தந்தையும் அழைத்தார் என்று கதையது சொன்னோமானார் நகைப்பாரே உலகில் உள்ளோர் நல்லது அப்படியே செல்வோம். வகை சுப கோபலங்கள் மாற்றங்கள் எதுவென்று துகைப்படே வரவே சொல்லு சூழ்ச்சி முறை செய்வீரோதா. தந்தையும் அழைத்தார் என்று தடை என்று சொன்னோமானால் நகைப்பாரே உலகில் உள்ளோர் நல்லது அப்படியே செல்வோம் துகைப்பட வரவே சொன்னேன். சூழ்ச்சி என்று சொல்லியில என்னப்பா என்ன என்று சொல்லுங்களப்பா.
கண்ணே, சூழ்ச்சி என்றால் என்ன தெரியுமா கண்ணே?
அப்பா அப்பா
உங்களை பாண்டவர்களை விருந்துக்கு என்று அழைத்து விகடங்கள் செய்து சூதாடி நாடு நகரம் உப்பு சட்டி உறவோடு பறித்துக் கொண்டு உங்களை காடகமே ஓட்டுவதற்கு திட்டம் போட்டிருக்கிறாடா கண்ணே துரியோதனே.
அழைத்து ஆமா பா
சூதாட அழைக்கிறாடா.
ஊதாட எப்படியப்பா அழைப்பார்கள்? அந்த ஓலை தாருங்களப்பா. அப்படியா அப்பா? தொந்தரவு எவர் செய்தாலோ சூதுகள் எவர் செய்தாலும் தந்திரோ எவர் செய்தாலும் தர்மமே ஜெயம் என்று நீ அறிவினில் மிகுந்த தம்பி அர்ஜுனா முன்னே தந்தையா எழுதிய ஓலை எடுத்துரைப்பாய் என் தம்பியாரே. தொந்தரவு எவர் செய்தாலும் சூதுகள் எவர் செய்தாலும் தந்திரங்கள் எவர் செய்தாலும் தர்மமே ஜெயம் என்று எண்ணி நாங்கள் வரு அதாவது தர்மமே ஜெயம் என்று இருக்கக்கூடியவர்கள். அறிவினில் மிகுந்த தம்பி அர்ஜுனா வாடா இங்கு.
அண்ணா.
தந்தையார் எழுதிய ஓலை என்னவென்று படித்துரைப்பாய் அப்பா.
அண்ணா.